நண்பர்களுக்கு வணக்கம். மணி இப்போ அதிகாலையில் அஞ்சேகால் மணி. இப்போ நம்ம எஸ்இடிசி பஸ் ஸ்டாண்டில் இருந்து குளத்தூர் போகிறதுக்காக எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த எஸ்இடிசி பஸ் ஸ்டாண்டில் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்றில் இருந்த ஒரு சுவர், அந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கும் எஸ்இடிசி பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுவில் இருந்த ஒரு சுவரை இடிச்சிட்டு ஒரு பாதை மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பாதை வந்து இப்போ அடைச்சிட்டாங்க போல். காரணம் என்னன்னு தெரியல. நான் அந்த பாதை இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து அங்கே வந்துட்டேன். ஆக்சுவலாக என்னை வந்து பன்னிரெண்டாவது பிளாட்ஃபார்ம்கிட்ட இறக்கி விட்டாங்க அந்த ப்ரைவேட் பஸ் எஸ்பிஎம் ட்ராவல்ஸு. நான் அப்படியே எஸ்இடிசி பஸ்ஸுகளை சுற்றி பார்த்துட்டு இந்த ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் வந்து இப்படி போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். வந்து பார்த்தா பெரிய கேட்டாக போட்டு வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னு தெரியல. திரும்ப தலைகீழ சுற்றி ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் இருந்து மெயின் கேட்டுக்கு வந்து மெயின் கேட்லேருந்து இப்போ எம்டிசி பஸ்ஸு, அதாவது ஆமாம் எம்டிசி பஸ்ஸோட பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ இதுதான் புதுசாக கட்டின எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. ரைட்டில் போனீங்க அப்படின்னா இது பழைய வழி. அங்கே போயிட்டு கீழே சப்பு இறங்கி இறங்கணும், இல்லை லெஃப்ட்டை பிடிச்சி இறங்கணும். அதுக்கு மேலே மேலே ஏறி போயிட்டு திரும்ப அங்கே வரணும். இப்போ இது வந்து புதுசாக போட்டிருக்கிற வழி. லெஃப்டில் தெரியுது பாருங்கள், அந்த ப்ளூ கலர் கேட்டு மாதிரி ஒரு அமைப்பு தெரியுது இல்லையா, இதுதான் பெரிய சைனா வால். இப்போ அந்த எம்டிசி பஸ்ஸையும் எஸ்இடிசி பஸ்ஸுக்கும் நடுவில் இந்த செவுத்தை இடிச்சிட்டு கேட்டு போட்டிருக்காங்க. எதுக்குன்னே தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது தேவையில்லாத ஆணி. நல்லா இருந்த செவரை இடிச்சிட்டு திரும்ப கேட்டை போட்டு அதை அடைச்சி வச்சுருக்காங்க. ஒருவேளை ஏர்லி மார்னிங்ஸு தான் திறக்காமல் வச்சுருக்காங்களா, இல்லை மதியம் போல் திறப்பாங்களான்னு தெரியல. நிறைய கன்ஃபியூஷனுங்க. நான் நிறைய பேர் பெரிய பெரிய லக்கேஜை வச்சுக்கிட்டு இந்த இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில கண்டக்டர் சொன்னாங்க. அங்கே இருக்கிற டிஎன்எஸ்டிசி ப்ரைவேட் பஸ்ஸுகளோட அந்த கிளீனர்ஸ் கூட சொன்னாங்க, இங்கே வந்து புதுசாக வழி இருக்குது, நீங்கள் போங்க அப்படின்ட்டு. லக்கேஜை தூக்கிட்டு நிறைய பேர் வந்தாங்க. அந்த கேட்டு பக்கத்தில் நின்று நிறைய பேர் வந்து வாழ்த்துனாங்க. நிறைய பேர். அதை நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன், பட் அதை நான் போட விரும்பலை. நிறைய பேர் வாழ்த்துனாங்க. பட் அந்த அதில் ஏதாவது போர்டு வச்சுருக்கலாம் முன்னாடியே, இங்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல, ஏன்னு தெரியல. ஒரு வேளை வழி இருந்து அந்த போர்டை வந்து வேறு எங்கேயாவது வச்சுருக்காங்களான்னு தெரியல. நண்பர்கள் யாராவது இதுக்கு வந்து பதில் தெரியும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கள் கூட வந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். அதிகாலையில் அஞ்சேகால் மணிக்கெலாம் எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ பஸ்ஸுகளை, அதுவும் டிரைவர் கண்டக்டரோட ஆக்டிவாக அந்தந்த ரூட்டுகளுக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறது அப்படின்றது இந்த எம்டிசி நிர்வாகத்தோட ஒரு குட் ஒர்க்குன்னே சொல்லலாம். ஏன் நான் குட் ஒர்க்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இதுக்கும் ஒரு பேட் கமெண்ட் போடுவீங்க. இந்த Kilambakkam M T C bus stand சென்னைக்கு வெளியில் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த எம்டிசி பஸ்ஸில் இயக்கப்படுற பெரும்பாலான பேருந்துகளோட பணிமனைகள் எல்லாமே சென்னை உள்ளே இருக்குது. அங்கே இருந்து பஸ்ஸுகளை அதிகாலையில் எடுத்துகிட்டு வந்து டிரைவர் அண்ட் கண்டக்டர் இங்கே வந்து நிப்பாட்டி பயணிகளை ஏற்றிட்டு திரும்ப அந்தந்த பகுதிகளுக்கு போகிறது அப்படின்றது டிரைவர் அண்ட் கண்டக்டர் இருக்கிற பெரிய சவாலான விஷயம். எம்டிசி பஸ்ஸுகளோட டிரைவர் அண்ட் கண்டக்டரோட ஒர்க்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் போதுமான ரெஸ்ட்டு இருக்குமான்னு தெரியாது. அதுபோக இது சம்மர் டைமு, வெயில் தமிழகத்தில் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு வெயில் பிச்சு எடுக்குது. நீங்கள் என்ன தான் ஹெல்த்தியாக இருந்தாலுமே இந்த வெயில் மனுஷனை அப்படியே உருக்குதுங்க, அப்படியே உருக்குது. ஹீட்டு, ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கிளச்சுன்னு மாற்றி மாற்றி காலை வச்சு யோசிச்சு பாருங்களேன். இன்னொரு பக்கம் கண்டக்டருக்கு பஸ்ஸு கூட்டம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த மக்களோட கூட்டத்தில் உள்ள நெல்லு கிழிஞ்சு வந்து ரொம்ப சிரமமான வேலை தான். இதுகளுக்கும் மத்தியில் அதிகாலையில் வண்டியை இங்கே கொண்டு போட்டு பயணிகளை ஏற்றிட்டு போய் இறக்குறாங்க அப்படின்னா வேறு லெவல் ஒர்க்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பெருசு. இந்த பஸ் ஸ்டாண்டோட அந்த கடைசி பகுதிகளில் நிறைய பஸ்ஸுகள் வந்து ஹால்ட்டு பண்ணி வச்சுருக்காங்க, லைனாக ஹால்ட்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பஸ்ஸுகள் சென்னை உள்ள உள்ள பஸ்ஸுகள் எல்லாமே டிப்போவுக்கு போகாமல் பாதி பஸ்ஸுகள் அங்கேயும் பாதி பஸ்ஸுகள் இங்கேயும் வந்து ஹால்ட்டு பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. எக்கச்சக்கமான பஸ்ஸுகள் வந்து இங்கே ஹால்ட்டு போட்டிருக்காங்க. டிரைவர் அண்ட் கண்டக்டர் அவங்களோட ஓன் வெஹிக்கிளை வந்து ப இங்கே பார்க் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பயணிகளோட ஏரியாவுக்கு கொண்டு வந்து ஏற்றிட்டு போகிற நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பயணிகளுமே அஞ்சே கால் மணியாக இருந்தாலுமே, அதிகாலையில் அஞ்சே மணி அஞ்சே கால் மணியாக இருந்தாலுமே கூட்டம் அதிகங்க. அவ்வளோ பேரும் லக்கேஜில் வந்து நின்று இந்த பஸ் எங்கே போவோம், அந்த பஸ் எங்கே போவோம் அப்படின்னு கேட்டு கேட்டு ஏறுறதை நிறையா பார்க்க முடிஞ்சுது. அங்கே ஒருத்தர் நின்று கை காமிச்சிக்கிட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு கொஷின் கேட்டால் போதும், பஸ்ஸு வர்ற வரைக்கும் உங்களை அங்கேயே நிப்பாட்டி வச்சுருப்பார். பஸ்ஸு வந்தது அப்படின்னா நிப்பாட்டி ஏற்றி பஸ்ஸு மூவ் ஆனதுக்கப்புறம் தான் அங்கேருந்து போவார். நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால் ஹவர் நின்னேன். என்னோடய மாதவரம் பஸ் வர்றதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அங்கே நின்னேன். அங்கனக்குள்ளேயே தான் நின்னார் மனுஷன். பஸ்ஸுகள் ஏதாவது உள்ளே வந்துட்டு எம்டியாக போகுது அப்படின்னா போக விடலை, நிப்பாட்டி வச்சிட்டாரு. வெயிட் பண்ணுங்க, ஆள் வருவாங்க, அதுக்கப்புறம் போங்கன்னு நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இந்த ப்ராட்வே பஸ்ஸெல்லாம் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருந்தது. அந்த ரூட்டில் பயணிகள் ஏறவே இல்லை, ஆனால் அந்த ரூட்டில் பஸ்ஸுகள் வந்துக்கிட்டே இருந்தது. அது எல்லாத்தையுமே கையை காட்டி ஸ்டாப் பண்ணி வச்சார். ஓரமாக ஓரமாக கொண்டு போடுங்க, போகாதீங்க, எம்டியாக எடுத்து போகாதீங்கன்னு போட்டு வச்சிட்டாரு. ஆக்சுவலாக கிளாம்பாக்கத்தில் ஆட்கள் ஏறலாம் கூட ஏர்லி மார்னிங் வேலைக்கு போகிறதுக்கு இந்த தாம்பரம் சைட்லேருந்து ப்ராட்வே போகிறதுக்கு மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள ஏற்றிட்டு போகிறதுக்கு அந்த பஸ்ஸுகள் போகிற பஸ்ஸுகளாக இருக்கும். இருந்தாலுமே இங்கேருந்தும் பயணிகள் போகணுன்றதுக்காக நிப்பாட்டி வச்சிட்டாரு. இன்னொருத்தர் நிற்பார், இங்கே நிற்கார், இவர் வந்து இங்கே நிற்கிறாரு. இன்னொருத்தர் டைம் கீப்பர் பக்கத்துலேயே நிற்பார். இந்த நிற்கிறார் பாருங்க. இவரெல்லாம் வயசானவங்க யாராவது நின்னாங்க அப்படின்னா போயிட்டு பஸ்ஸில் ஏற்றி விட்டார். அதே போல் அந்த ஒரு ஒரு மினி பஸ் ஒன்று இப்போ வந்து கிராஸ் ஆகிருக்கும். அந்த மினி பஸ்ஸில் இறங்குறவங்களாம் எந்த பஸ்ஸு போகணும் எங்கே போகணும்னு இவரே பக்கத்தில் போய் நின்று கேட்டு ஏற்றி விட்டுருப்பார். தென் மாவட்டத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர்ற நம்மளுக்கு இந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் ஆனால் அதிகாலையிலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பொறுமையாக உட்காந்து பஸ்ஸை பிடிச்சி போனோம் அப்படின்னா அந்த சைடு போயிட்டு நம்ம வேலைகளை அன்றாட வேலைகளை கவனிக்கிறதுக்கு ஒரு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். பஸ் இல்லையே இங்கே வெறுப்பேற்றுறாங்களேன்னு சண்டை போடுறத விட பொறுமையாக இருந்து பஸ் ஏறி போகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம், முக்கால் மணி நேரம் கழித்து மாதவரம் பஸ் வந்தது. நான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு மாதவரம் பஸ் வந்தது. அதை வந்து ரெட் ஹில்ஸுக்கு மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து ஒரு மாதவரம் பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் தான் நான் வந்து ஏறி கொளத்தூர் வந்து இறங்கினேன். நண்பர்கள் யாராவது ஏர்லி மார்னிங் தென் மாவட்டத்தில் இருந்தோ இல்லை வேறு வே வேறு பிற ஊர்களில் இருந்தோ வந்து எம்டிசி பஸ்ஸை பிடிச்சி சென்னை உள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பன்னிரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணது, முக்கால் மணி நேரம் பஸ்ஸு வெயிட் பண்ணது, இது கூட பெரிய விஷயமா தெரியலங்க. இந்த பஸ்ஸில் ஏறின உடனே கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க வரும்போது நம்ம வச்சிருக்கிற லக்கேஜை பார்த்துட்டு இதெல்லாம் ஏன் இங்கே வச்சிருக்கீங்க, ஓரம் கட்டுங்க ஓரம் கட்டுங்க, மற்றவங்க எப்படி ஏறுவாங்க அப்படின்னு கத்துவார் பாருங்க. அந்த இடத்துல தாங்க ஒரு நிமிஷம் எல்லோரும் நிதானம் இழந்து சண்டை போடுறாங்க.